ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முட்டையில நம்ம நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம செய்ய போறது முட்டை தொக்கு. முட்டை தொக்கு தானமா, எங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியும் அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது ஆம்லேட் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? This is Meena cooking time channel. It's Meena. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு பவுலில் இந்த மாதிரி 3 முட்டை எடுத்துட்டு அதில் மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து பணியாரக்கல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து ஆம்லேட் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஏன் நான் பணியாரக்கல்ல இது பண்ணுறேன்னா, இதில் வந்து நல்லா உப்பி வரும். உங்ககிட்ட குழிக்கரண்டி அந்த மாதிரி இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பி வரனால அந்த தொக்குல அது சேர்ந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். பண்ணும்போது பாருங்கள் எப்படி இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ஆம்லேட் எடுத்துக்கலாம். நான் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்க்கும்போதே பாருங்களேன், நல்லா பந்து மாதிரி இருக்கு பாருங்க. சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா ஹீட் பண்ணிட்டு அதில் ஒரு 2 குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். அல்லது 4 டேபிள் ஸ்பூன். நான் இந்த குழிக்கரண்டி வச்சுருக்கனால 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு படபடன்னு பொரிஞ்சு வரும். இந்த டைமில் நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூடவே நான் 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வதக்கும் போது அப்படி ஒரு மணம் வரும், அது நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 4 கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போவே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெங்காயமும் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகம்லாம் இல்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி தூள். டிஸ்கிரிப்ஷனில் அளவெல்லாம் எழுதியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற அளவு நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் வதக்கிக்கோங்க. அதனால தான் நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி போதும். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் வந்து சப்பாத்தி, தோசைக்கு, சாதத்துக்கு எதுவுமே இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் ஆம்லேட்டை இதில் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப ஈஸி செய்கிறது. எப்பயுமே நம்ம வீட்டில் முட்டை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். கடகடன்னு செஞ்சிடலாம்.
20 மினிட்ஸ் தான் ஆகும். பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. பார்க்கவே எவ்வளோ ஜூஸியாக சூப்பராக இருக்கு பாருங்களேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஆல்ரெடி இந்த தொக்கை நான் செஞ்சு சாப்பிட்டுட்டேன். ரொம்ப டேஸ்ட் வேற லெவலில் இருந்தது. அதனால தான் நான் வீடியோவே எடுத்தேன். அந்த ஆம்லேட்டோட இந்த தொக்கும் கலந்து பார்க்கும்போதே எவ்வளோ சாப்பிடணும் போல தோணுது இல்லை. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணு. சுடு சாதத்தோட இந்த தொக்கை போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. வீட்டில் முட்டை மட்டும் தான் இருக்கா, எடுங்க. ஃபோன் எடுத்து meenacookingtime சேனல்னு டைப் பண்ணுங்க. முட்டை ரெசிபிஸ் போட்டிருக்கோம், அதில் இந்த தொக்கு வீடியோ இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கடகடன்னு செஞ்சுட்டு டேஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க. அதோட நம்ம meenacookingtime சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன ரெசிபிஸ் போடலான்னு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லுங்க. டாடா, பாய்.